Theni மாவட்டத்தில் வினோதமான ஒரு செயல் நடந்திருக்கு. அது என்னன்னா, தபால் வாக்கு பதிவிட்டு அதை தன்னுடைய ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணதுனால மிகப்பெரிய ஒரு ஜனநாயக சீர்குலைவு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு தேனி மாவட்ட கலெக்டர் ஷாஜீவனா பதிவிட்டிருக்காரு. இங்க என்ன நடந்ததுன்னு பார்க்கும்போது, இந்த தவறான செயலை, இந்த ஜனநாயகத்துக்கு எதிரான செயலை யார் செஞ்சதுன்னு பார்த்தா பொறுப்புள்ள ஒரு ராணுவ வீரர் செஞ்சிருக்காரு. அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா, 11ஆம் தேதி தன்னுடைய வாக்குப்பதிவை பதிவிட்டு அதை போட்டோ எடுத்து தன்னுடைய நண்பர்களுக்கு 2 பேருக்கு அனுப்பிப்பார். யார் யாருன்னா, விக்கி தேவன், சிலமலையை சேர்ந்த விக்கி தேவனுக்கும் குமணன் தொழில் பகுதியை சேர்ந்த சிவமாயனுக்கும் அந்த போட்டோவை பதிவிட்டிருக்காரு. இவங்க 2 பேரும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஊடகத்துல வந்து, அதாவது சமூக ஊடகத்துல அதை பதிவிட்டிருக்காங்க. என்னன்னு, இந்த மாதிரி வெற்றி வாக்கு அப்படின்னு மேல டைட்டில் போட்டு இந்த போட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த போட்டோ ஷேர் பண்ணி யாருக்கு போட்டிருக்குன்றது தானே வெளிப்படையா இருக்கு. நாம களவாணி 2 படத்துல பார்ப்போம். விமலோட அப்பா வந்து வாக்கு செலுத்த போவாரு. அப்ப வாக்கு செலுத்த போகும்போது என்ன பண்ணுவாரு, பாரு, அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரு முரண்பாடு இருக்கும். அப்ப என்ன பண்ணுவாரு, அப்பாவே பாரு நான் என் பையனுக்கு ஓட்டு போடல, ஓட்டு போடல, இது பாரு நான் வேற ஒரு சின்னத்துக்கு ஓட்டு போறேன்னு சொல்லிட்டு ஓப்பனா எடுத்து ஓட்டு எடுத்து அப்படி போட்டு அங்க போடுறதுக்கு போவார். உடனே அங்க இருக்கிற அதிகாரிங்க என்ன சொன்னாங்கன்னா, ஓப்பனா ஓட்டு போட்டா 3 வருஷம் தண்டனை, அது மாதிரி தப்பு செய்யக்கூடாது. அது வந்து மக்கள் பிரதிநிதி சட்டம் 1951 பிரிவு 175 படி குற்றம். இது வந்து இவங்களுக்கு இந்த சமூக ஊடகத்தில் பதிவிட்டதற்காக. ஆனா அங்க வந்து சொல்லுவாங்கன்னா 3 வருஷம் தண்டனை. சோ தண்டனை என்பது எல்லா வித அணுகுமுறையிலும் இருக்குது. நம்ம கீழே எச்ச துப்புனாலும் தண்டனை தான். அடுத்தவங்க அதாவது பொதுவான இடத்துல சிலர் வந்து மானபங்கம் படுத்தினாலும் தண்டனை. அந்த மாதிரி எல்லா விதத்திலுமே சட்டம் ஒழுங்கு பாதிக்கும் வகையில் நடந்து கொண்டால் எல்லாத்துக்கும் தண்டனை. ஸோ வாக்கு செலுத்தும் போது நான் இவங்களுக்கு தான் போட்டேன்னு சொன்னாலுமே தண்டனை. அதுவும் என்ன சொல்றாங்கன்னா ஆர்டிகல் 123. ஸோ அதாவது மக்கள் பிரதிநிதி சட்டம் 1951 ஆர்டிகல் 123. இப்படி பார்க்கும்போது இவங்க செஞ்சது குற்றம் என்று அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் மக்கள் வந்து கீழே என்ன கருத்து சொல்ல வராங்கன்னா, ஓகே ஜனநாயகம் சீர்குலைந்தது, அதனால அவங்க மேல நடவடிக்கை எடுத்துங்க, சல்யூட், ஓகே, இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்கிறோம், வரவேற்கத்தக்கது. ஆக ஓட்டுக்கு காசு கொடுக்கறது, ஜாதி மத இன மொழி அதெல்லாம் வச்சு ஓட்டை வந்து ஒரு உணர்ச்சி வசத்தை தூண்டி அங்க வந்து தப்பான வழியில வாக்கை வந்து பெறத்துக்கான அணுகிறது, இதெல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு தெரியலையா, இல்ல தகவல் வரலையா, இல்ல கண்ணு காணாம இருக்கீங்களா, இதனாலலாம் ஜனநாயகம் சீர்குலையிலையா? 2 பேர் ஷேர் பண்ணாங்க, உடனே அங்க வந்து ஆக்ஷன் எடுத்துட்டீங்க. யாரு எவ்வளோ எதுக்கு அந்த ஓட்டுக்கு காசு தராங்க, எப்படிலாம் காசு புழங்குது, எந்த மாதிரிலாம் வாக்கு சேகரிக்கிறாங்க, எந்த மாதிரி ஜனநாயக சீர்குழியெல்லாம் ஏற்படுத்துறாங்கன்னு தேர்தல் ஆணையத்துக்கு நல்லாவே தெரியும். அதெல்லாம் கண்டுக்காம இதை கண்டுக்கிறது நாங்கள் கண்டுக்க வேணாம்னு சொல்ல, கண்டுக்குங்க, செயல்படுத்துங்க, இதை பெருசாக்கி, அதாவது இதுக்கப்புறம் இந்த மாதிரியான தண்டனையில் ஈடுபடாதீங்க அப்படின்னு சொல்றது வரவேற்கத்தக்கதுதான். ஆனா அதே போல மற்ற அரசியல் கட்சி தலைவர்களும் அரசியல் கட்சிகளும் செய்யும் தவறானதை கண்டிக்காமல் அதை வேடிக்கை பார்த்து விட்டு சின்ன சின்ன விஷயத்தை வந்து பெருசா பேப்பர்ல போட்டு பெரிய இஷ்யூ மாதிரி காட்டி ஹீரோயிசம் பண்றதை விட அதை கண்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் தெரிவிக்கிறாங்க. ஸோ நாமும் அந்த நிலைப்பாடு தான். எல்லாரையும் கண்டி தப்பு. 1 ரூபா திருநாள் திருட்டு தான், 100 ரூபாய் திருநாள் திருட்டு தான், லட்ச ரூபாய் திருநாள் திருட்டு தான். ஸோ 1 ரூபா திருடனை பிடிச்சிட்டு நான் ஹீரோன்னு சொல்றதுக்கு பதிலாக, 100 ரூபாய் திருடனை பிடிச்சிட்டு ஹீரோன்னு சொல்றதுக்கு பதிலாக, முதல்ல கோடி ரூபாய் திருடுறான் பார்த்தீங்களா, அவனை பிடிச்சிட்டு நான் ஹீரோன்னு சொல்லுங்க. 1 ரூபாய் திருடுறான் ஆட்டோமேட்டிக்கா தான் திருடுறதை விட்டுருவான். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.